தென்னை விவசாயிகளுக்கு என்னென்ன அத்தியாவசிய தேவையோ அவங்களுடைய உணர்வு பூர்வமாக தெரிந்து கொண்டு நம்மளுடைய மாண்புமிகு நம்மளுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவருடைய சொந்த மாவட்டங்கிறதுனால அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக கோவை மாவட்ட மக்களை நினச்சி அவங்களுக்கு வேணுங்கிற வசதிகளை செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க.
டாக்டர் கேப்டன் அவர்கள் இதோ உங்களை தேடி உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களது பொன்னான வாக்குகளை, கண்ணான வாக்குகளை, மணியான வாக்குகளை, முத்தான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை எல்லாம் பணிவன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம். தாய்மார்களே, பெரியோர்களே, படித்தவர்களே, பண்பாளர்களே.
நம்ம கட்சி தொண்டர்கள் கொஞ்சம் வழி விடுங்க. கேப்டன் வண்டி முன்னாடி வரட்டும். யாரும் முண்டி அடிச்சு முன்னாடி வர தேவையில்ல. கேப்டன் வண்டி முன்னாடி வரட்டும். கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் வழி விடுங்க. தயவு செய்து நம்ம தொண்டர்கள் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வழி விடுங்க. கேப்டன் வண்டி முன்னாடி வரட்டும். கேப்டன் வண்டி முன்னாடி வரட்டும். தயவு செய்து நம்ம தொண்டர்கள் வழி விட்டாலே போதும். கேப்டன் வண்டி முன்னாடி வருது. தயவு செய்து கொஞ்சம் தயவு செய்து நம்ம தொண்டர்கள் அமைதியா இருங்கப்பா.
கேக்குதா? கேக்குதா எல்லாருக்கும்? எல்லாருக்கும் வணக்கம். சவுண்டு கேக்குதுல்ல? சரி, நீங்க எல்லாருமே இங்க வந்திருக்க மாம்பழம் சின்னத்திற்கு ஐயா சொன்னபடி, ராமதாஸ் சொன்னபடி மாம்பழம் சின்னத்திற்கு எல்லாரும் ஓட்டு போட வேண்டும். நாம் அவர்களை வெற்றி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொட்டு வச்ச தங்க
வாழ்வில் வளம் தரும் பொன்மகளே, வானத்தை தொட்டது உன் புகழே, தாயுனை வாழ்கென நாயன ஓசைகள் எங்கும் முழங்கின தமிழ் மகளே, தாயுனை வாழ்கென நாயன ஓசைகள் எங்கும் முழங்கின தமிழ் மகளே, எங்கும் முழங்கின தமிழ் மகளே. தங்க தாரகையே வருக வருக வருக, தமிழ் மண்ணின் தேவதையே வருக வருக வருக, உன் மனம் இன்னொரு பொன்மனம் தானே, உன் மனம் இன்னொரு பொன்மனம் தானே, எங்கள் உள்ளத்தில் ஊரே செந்தமிழ் தேனே.
போறவனுங்க போகணுங்க, அவ்வளோதான். நம்ம சைடில் நிற்க வேண்டியதுதான்.
அவர் வண்டி அந்த சைடு வந்துச்சுன்னா நம்ம மாட்டிக்குவோம்.
அதுதான் இப்போ அந்த சைடு தான் வரப்போகிறோம். அந்த சைடு வந்தால் பிரச்சனை இல்லைன்ற, ஏன்னா கண்ணாடி அந்த வாரமாக தான் இருக்கும். நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
லைவ் கனெக்ட் பண்ணிட்டீங்களா? லைவ் கனெக்ட் பண்ணிட்டீங்களா? கனெக்ட் பண்ணிட்டேன்.
அப்படிதான் வருது.
போயிடுங்க முதல்ல. டேய் டேய் டேய், கேபிள் விட்றா, கேபிள் விட்றா, கேபிள் விட்றா.
சவுண்டு கேட்கறதில்ல. சரி, நீங்க எல்லாருமே இங்க வந்திருக்க மாம்பழ சின்னத்திற்கு ஐயா சொன்னபடி, ராமதாஸ் சொன்னபடி மாம்பழ சின்னத்திற்கு எல்லாரும் ஓட்டு போட வேண்டும். நாம் விடைபெற்று செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழன் தலைவர் கேப்டன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மாம்பழம் சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர், கூட்டணி கட்சியினுடைய நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் சாம்பால் அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு தங்க தலைவர் சிங்க தமிழன் டாக்டர் கேப்டன் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை, தனியான வாக்குகளை, முத்தான உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். அந்த மலைமகள் சிங்க தமிழன் டாக்டர் கேப்டன் அவர்கள் உங்களை நாடி வந்து முத்தான வாக்குகளை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற.